ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது நேற்று வீடியோ. நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை, ட்ரிப்ஸு போட்டுட்டு நேற்று சாப்பாடெல்லாம் எங்கள் பையன்தான் கொண்டு போய் கொடுத்தான். ஆனால் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. எனக்கு நான் நான் போனால் தான் அந்த பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. என் பையன் கொண்டு போய் வச்சு சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரில. எல்லாம் ஒரு ஏக்கமாக இருந்தாங்க. நான் போய் சாப்பாடு வச்சோன்னா, இது ஸ்ரீதேவி கறி கறியாக தான் சாப்பிடுவா, சோறெல்லாம் அப்புறம் தான் சாப்பிடுவா. நல்லா மைய வஸ் செஞ்சு கொண்டு போனாலும் அப்படி தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருந்ததி. கரெக்டாக நான் சாப்பாடு கொண்டு போகும்போது வாக்கிங் வந்திருந்தா, அவளுக்கும் சாப்பாடு வச்சேன். எல்லாருக்குமே கறி அப்படியே மேலாப்பில் வச்சா தான் சாப்பிட்றாங்க. பாவம், நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பாடு சாப்பிடுவாங்க. இன்னும் அருந்ததிக்கு ஒரு ஊசி போடணும். போட்டுட்டா அதுக்கப்புறம் கருத்தடை பண்ணி விட்டுறணும். அவள் இடத்துக்கு போயிட்டான்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான்னு தெரியலை. அடுத்து நம்ம சிக்கல், சிக்கலுக்கும் கருத்தடை பண்ண வேண்டியது இருக்குது. அவனுக்கெல்லாம் எல்லாமே கொஞ்சம் அணுக்கள்லாம் கம்மியாக இருக்கிறதுனால வெயிட்டிங்கில் இருக்கான். ஏன்னா அவனுக்கு நிறைய ஊசியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கேன்சர் ஊசி. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி பப்பி, குட்டி ஒரு குட்டி வந்து பாவம், நம்ம மூணு பப்பி அடாப்ஷனுக்கு வந்துச்சு. அவங்க எடுக்கிறவங்க கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. அதனால் நே நேற்று பார்த்தா இவனுக்கு வந்து ஃபுட்டே எடுத்துக்கலை. அதுக்கப்புறம் நேற்று ட்ரிப்ஸு போட்டோம். இன்றைக்கி வரைக்குமே இவன் ஃபுட்டு எடுத்துக்கல, ட்ரிப்ஸில் தான் இருக்கான். என்ன பண்ணுறதுனே தெரியல. டெம்ப்ரேச்சர் வந்து ஒன் not three இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, டெம்ப்ரேச்சர்லாம் குறைஞ்சிருச்சு, நல்லா இருக்கான். நான் என் வாழ்க்கை இப்படி தான் போயிட்டுருக்கு. நான் எனக்கு எனக்காக ஒதுக்க டைம் ஒதுக்க கூட எனக்கு நேரமே இல்லை. இவங்களோடயே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கேன். இவனுக்கு ட்ரிப்ஸு போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவனுக்கு ட்ரிப்ஸு போடவே ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இவங்க குட்டி பிள்ளைங்கிறதுனால ரெண்டு மணி ரெண்டு ரெண்டு மூணு பேர் பிடிச்சா மட்டும்தான் ட்ரிப்ஸு போட முடியுது. அதுக்கப்புறம் நம்ம சாந்தத்தை வந்து நம்ம சாந்தத்துக்கு வந்து உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டை தான் நம்ம இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கே எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா சாந்தத்துக்கு ரெண்டு மூணு ஓட்டை அப்படியே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ட்ரிம் பண்ணி எல்லாம் உள்ளேருந்து சிரஞ்சு வழியே எடுத்தாங்க. அவ்வளோ சீல் இருந்துச்சு அந்த சாந்தத்தோட கழுத்தில். அவ்வளோ சீல் எடுக்க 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 வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே எனக்கு பார்க்குறப்பெல்லாம் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லு கொமட்டிக்கிட்டு வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஓட்டை அந்த கழுத்தில். அதெல்லாம் க்ளீன் பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணி அதுக்கப்புறம் சிரஞ்சு வச்சு அந்த ஐயோ சொல்ல வார்த்தை இல்லை. அவங்க யோசிக்காமல் அடித்தாங்களா இல்லை எங்கேயாவது போய் குத்திக்கிச்சா என்னன்னே தெரில. இது ஸ்டோரியெல்லாம் கேட்டால் ரொம்ப கஷ்டம். அஞ்சு குட்டி போட்டிருக்கு. அந்த அஞ்சு குட்டிகளும் கண்டினியூவாக இறந்துருக்கு. அங்கே யாருமே பராமரிக்க இல்லாமல் நம்ம அமுதா சிஸ்டர் மேட்டுப்பாளையம் அவங்க பார்த்து இது உடம்பு ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக ஈ மொச்சுக்கிட்டு அந்த ஈயை விரட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. மேம் பாருங்கள், அப்படியே உள்ளே காட்டன் வச்சு அப்படி க்ளீன் பண்ணி அவ்வளோ இது பண்ணாங்க. எனக்கு உடம்பு சரியில்லாதோட போய் இதை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே மறுபடியும் என்னோடய எனர்ஜி எல்லாமே டவுன் ஆயிடுச்சு. அப்படி ஒரு இது. அப்புறம் நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அதை நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு நேரமே இல்லை. அதுக்கப்புறம் இவனுக்கு இந்த கழுத்தை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி இன்றைக்கி பார்த்தப்ப தான் தெரியுது, ஏகப்பட்ட ஹோல்ஸ் இருக்குது அவன் கழுத்தில். அப்படியே சீலாக வடியுது, ப்ளட்டும் சீலும் அப்படியே கலந்து கலந்து வடியுது. பாவம் ரொம்ப வேதனைப்பட்டான். இவன் பட்ட கஷ்டத்தை பார்த்தாவே எனக்கு க ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வந்துருச்சு. நம்ம படுறதெல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது, நம்ம படுறதெல்லாம் ஒரு வேதனையே கிடையாது. இந்த பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ சித்திரவதைப்படுறாங்க. இந்த வாயில்லாத ஜீவன்களை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் பிச்சை எடுக்காத குறையா ஒவ்வொருத்தர்கிட்டையும் கெஞ்சி அவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றி எங்களையும் நாங்கள் வருத்திக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களை காப்பாற்ற நாங்கள் போராடுறோம். ஆனால் ஒரு சில பேர் யோசிக்காமல் அடிக்கிறது, குருணை மருந்து வச்சு கொல்றது, விஷம் வைக்கிறது, எத்தனை சித்திரவதைங்களை தான் இந்த பிள்ளைங்க அனுபவிக்கும். இதுங்களை நம்மளை நம்பி தானே கடவுள் நம்ம கூட படைச்சாரு. மற்றவங்களெல்லாம் க புலி, சிங்கம், கரடியெல்லாம் காட்டில் படைச்சிட்டு இந்த வாயில்லாத ஜீவன் நாய், பூனை இதுகளெல்லாம் நம்மளை ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் மனிதனாகிய நம்மளை நம்பி தானே படைச்சாங்க. ஆனால் நம்ம அவங்கள எப்படியெல்லாம், அதை நான் எல்லாரையும் சொல்ல வரலைங்க, ஒரு சில மனிதர்கள் வந்து ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து பாவ கணக்கில் தான் இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க தலைமுறைக்கே இந்த பாவம் வந்து கண்டிப்பாக சேரும். நான் நிறைய பேசணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கண்டினியூவாக மறுபடியும் நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாருங்கள். நீங்கள் என்னோடய வீடியோ ஒன்று ஒன்றும் பாருங்கள். ஒவ்வொரு பப்பிகளையும் எடுத்து நம்ம காப்பாற்றுறதுக்காக எவ்வளோ போராடுறோம். ஒரு பக்கம் அவங்க உடல் வே வலி வேதனை, ஒரு பக்கம் பைசா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தட்டையும் கெஞ்சி, அதுவும் நம்ம டைமுக்கு பணம் கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களை நம்ம காப்பாற்றுறோம். ஆனால் ஒரு நிமிஷம் யோசிக்காமல் அடிச்சிட்றாங்க, விஷம் வைக்கிறாங்க, ஆக்சிடெண்ட்டு பண்ணிட்டு போயிடுறாங்க. எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்கள். ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றுறதுக்கு நாம் எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறத நீங்கள் பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் இவ்வளோ நேரம் கொடுத்துருக்கேன். தயவு செய்து இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பப்பிகளை வெறுக்கிறவங்க யாராவது ஒருத்தர் வி நான் நான் பப்பி இத்தனை நாள் வெறுத்தேங்க, இப்போ உங்கள் வீடியோ பார்த்து நானும் லவ் பண்ணுறேன், அவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறேன், தண்ணி வைக்கிறேன்னு சொன்னால் நான் எவ்வளோ சந்தோஷப்படுவேன் தெரியுங்களா? என்னோடய கமாண்டுக்கு உங்களோட கமா நீங்கள் கமாண்ட் பண்ணுவீங்கன்ட்டு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். இந்த பிள்ளைங்க படுற சித்திரவதையெல்லாம் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸை நான் வந்து இப்போ நான் கண்டினியூவாக கொடுத்துருக்கேன். தயவுசெய்து எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சீல் எடுப்பாங்க பாருங்கள். அந்த சிரஞ்சு வழியை அவ்வளோ சீலு, அந்த கழுத்து ஃபுல்லாக சீலு. ஆனால் என்ன இவனுக்குன்னா நல்லா ஃபுட் எடுத்துக்கிறான், அது வரைக்கும் இவனுக்கு பிரச்சனை இல்லை. அவ்வளோ சீலு, ஒரு நூறு நூற்றம்பது எம்எல் சீல் எடுத்திருப்பாங்க நேற்று. இன்றைக்கி எடுத்திருக்காங்கங்க. அந்த வீடியோ வந்து நான் நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு ஆக்சுவலாக உண்மையிலே டைம் இல்லை, அதனால தான் நான் வீடியோவே சரியாக போட முடியல. தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ரெகுலராக சப்போர்ட் பண்ணுற என்னோடய சப்ஸ்கிரைபரும் என்னோடய சகோதரிகளும் தொடர்ந்து ஃபினான்சியலாக நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் போயிட்டே இருக்க முடியும். தயவுசெய்து என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.